ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தத்தின் முப்பத்தி ஒன்ப முப்பத்தி ஒன்பதாவது பாசுரம். தலைவனுடைய அழகை, அவனுடைய உருவழகை தலைவி தோழிக்கு சொல்லுதல். பெருமாளை பார்த்துட்டா தலைவி, அதனால் பாருங்க. நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்து எமக்கு எல்லாவிடத்தும் பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே. என்னுடைய கண்ணின் கோலங்கள், அவனுடைய கண்ணழகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். எப்படி இருக்குது? நீலத்தடவரை மேல், ஒரு நீளமான நீல கலரில் ஒரு பெரிய மலை, வரைனா பெரிய மலை அது. அதில் புண்டரீக நெடுந்தடங்கள் போல, புண்டரீகம்னா தாமரைகள் இருக்கிற பெரிய நீர்த்தடாகங்கள் போல கண் இருக்கான். பெருமாளுடைய உடம்பு நீளம், அது நீல மலை போல இருக்கிறது. அது மேலே தாமரை குடங்கள், தாமரை தடங்கள் இருக்குது. அது மாதிரி போல பொலி எமக்கு எல்லாவிடத்தும் பொலிந்து, எனக்கு எல்லா இடத்துலையும் காட்சி தருது. நான் கண்ணை மூடினா கூட இந்த காட்சி தெரிகிறதுன்னு சொல்கிறது. எமக்கு பொலிந்து எமக்கு எல்லா விடத்தும் அப்படின்னு இருக்குது. நம்ம எல்லா விடத்தும் பொலிந் எமக்கு பொலிந்து அப்படி இருக்குது. அப்புறம் அது இது எது பொருந்திருக்கு? பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான். பொங்கு முன்னீர்னா கடலில் இருக்கிற பெருமாள், முன்னீர்னா கடல், சமுத்திரத்தில் சயனித்து கொண்டிருக்கும் பிரான். விசும்புக்கும் புரான், தேவலோகத்துக்கும் பிரானவன். மற்றும் நல்லோர் பிரான், நல்லோர்கள் எல்லாருக்கும் பிரான் அவன். கோலங்கரிய பிரான், அழகிய கரிய நிறத்தை உடைய பிரான். எம்பிரான், என்னுடைய பிரானுடைய கண்ணின் கோலங்களே, அவனுடைய கண்ணினுடைய அழகு எப்படி இருக்குன்னா நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல எமக்கு எல்லாவிடத்தும் பொலிந்திருக்கின்றன. அதான் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் முழுசா. இப்போ நீலத்தடவர் நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்து எமக்கு எல்லாவிடத்தவும் பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான். இந்த உலகத்தின் பிரான் ஞாலப்பிரான். பொங்கு முன்னீர் ஞாலம் அப்படின்னா கடல் சூழ்ந்த இந்த உலகத்துக்கு பிரான். விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான். கா கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களை, கண்ணழக மாத்திரம் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாற்பதாவது பாசனம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோல பகற்களிறு ஒன்று கற்புய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிறு எல்லாம் நிறைந்தன நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்கடற்கே ஏலப்புனைந்து என்னை ஏலப்புனைந்து என்னை மாறு எம்மை நோக்குவது என்றுகொலோ. தோழிட்ட தலைவி சொல்லி இந்த இந்த தலையில் அம்மா பூ வைக்கிறது கல்யாணத்தும் போதுன்னு அர்த்தம். இது மாதிரி வரைவு, வரைவுன்னு பேர் இது. வரைவு கூறுதல், நான் கல்யாணத்திற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு தோழிட்ட சொல்கிற மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. வரைவு என்ன கல்யாணம். இப்போ என்ன இந்த என்னெல்லாம் சொல்கிறேன்னு பாருங்க. கோல ஆனால் அழகிய, கோல பகற்களிறு, பகற்களிறுன்னா சூரியனை சொல்கிறார். போக பகற்களிறு, களிறுன்னா யானை, ஆனால் அந்த பகற்களிறுங்கிறது இந்த இடத்துல சூரியன். பகற்களிறு ஒன்று கற்பூய அஸ்தமன பர்வதத்திற்கு பின்னாடி போயிடுது. அதான் ப கற்புயங்கிறது மலை, அஸ்த அஸ்தமன மலை, அது போய் சூரியன் அஸ்தமனமாயிடுதுங்கிறத இப்படி இருந்தார். கோல பகற்களிறு ஒன்று கற்புய, அப்புறம் குழாம் விரிந்த நீல கங்குல் களிறு எல்லாம் நிறைந்தன. ஒரே கோஷ்டியாக, கங்குல்னா இருட்டு, நீலக்கங்குல் நீளமாக இருக்கிற அந்த இருட்டு களிறு அந்த யானைகளெல்லாம். முதல்ல ஒரே ஒரு சூரியன் தான் நாங்கள் மறைஞ்சது மலைக்கு பின்னாடி. ஆனால் இங்கே நிறைய யானைகள் கோஷ்டியாக நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன. எல்லா இடத்துலையும் இருட்டாக எடுத்து. ஸோ இருட்டை பற்றி சொல்லுகிறாள், தன்னுடைய கல்யாணத்தை பற்றியும் பேசுகிறாள் தலைவின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நேரிழையீர் தோழிகளே, நேரிழைன்னு அழகிய ஆபரணங்களை அணிந்த பெண்களே, ஞால பொன்மாதின் மணாளன், ஞாலன்னா பூமி பிராட்டியின் மணாளன், பொன்மாதின் பிராணன் லக்ஷ்மி பிராட்டியின் பிரான் ஸ்ரீயப்பதியும் அவனுடைய துழாய், அவனுடைய திருத்துழாய் மாலைன்னு புரிஞ்சுக்கலாம். நலத்துழாய் மாலையை நங்கள் சூழ்கரக்கே என்னுடைய அழகிய கூந்தலுக்கு ஏலம் புனைந்து அழகாக அந்த மாலையை அணிவித்து, அந்த துளசி மாலையை அணிவித்து என்னை என்னை மார் என்னவென்ன என்னை சேர்ந்தவர்கள் என்னுடைய அன்னைமார்கள் எம்மை நோக்கு எம்மை நோக்குவது என்று கொலோ. ஆஹா, பொண்ணுக்கு அழகாக இருக்கா அந்த மாலை, சரியாக சாத்தியிருக்கமா கூந்தல்ல அப்படின்னு அழகு பார்ப்பார்கள். அது என்றைக்கு நடக்க போகிறது? இது எப்போ நடக்கும்? திருமணத்திற்கு முன் நடக்கும். அதனால் வரைவு வரைவு காட்டுதல், கல்யாணத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று தலைவி சொல்வது போல அமைந்திருக்கிறது. நேரிழையிருந்து தோழிகளுக்கு சொல்லுகிறாள் புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். கோலப்பகற்களிறு ஒன்று கற்புய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிறு எல் களிறு எல்லாம் நிறைந்தன. நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் அவனுடைய திருத்துழாய் நங்கள் சூழ்கழற்கே ஏலப்புனைந்து. ஏலப்புனைந்து அழகாக தகுதியாக எப்படி செஞ்சால் நல்லா இருக்குமோ அதை அழ அப்படி அதுதான் ஞானம். ஏலப்புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ. புரிஞ்சு நினைக்கிறேன். முடிச்சிடலாமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.